karur பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுக வேட்பாளர் தங்கவேலை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் எம் ஆர் vijayabaskar கோதூர் ரோடு பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பு. தமிழகத்தில் ஒரே கட்டமாக வருகின்ற பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் கரூரில் அதிமுக வேட்பாளர் தங்கவேலை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் எம் ஆர் vijayabaskar karur பாராளுமன்ற தொகுதி முழுவதும் தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் இன்று karur மாநகராட்சிக்குட்பட்ட கோதூர் மற்றும் கோதூர் ரோடு பகுதிகளில் திறந்த வாகனத்தில் இரட்டை இலை சின்னத்திற்கு முன்னாள் அமைச்சர் எம் ஆர் vijayabaskar வேட்பாளர் தங்கவேலுடன் தீவிர தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டார். நிகழ்ச்சியின் வேட்பாளர் தங்கவேல் மற்றும் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் vijayabaskar வரவேற்க அப்பகுதி பொதுமக்கள் ஆலத்தி தட்டுடன் நீண்ட வரிசையில் நின்று வரவேற்பு அளித்தனர். அதைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் எம் ஆர் vijayabaskar, அதிமுக ஆட்சியில் காலத்தில் கொண்டுவரப்பட்ட பல்வேறு பயனுள்ள திட்டங்கள் தற்போது திமுக ஆட்சியில் மூன்று விழா கண்டுள்ளது. மேலும் தமிழகம் மற்றும் கரூரில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் தலைவிரித்து ஆடுகிறது. இளைய தலைமுறை காப்பாற்ற வேண்டும், இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டார்.
பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் சிந்திச்சு ஓட்டு போடுங்கம்மா. விடியல தருகிறேன்னு சொல்லி திமுக ஆட்சிக்கு வந்து புரியுதா? அந்த அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு நேரம் நின்று பேச சொல்லு பார்க்கலாம். எங்காவது ஒரு பாயிண்ட்ல நின்று பேச சொல். வேணா எடுத்து வண்டி நிக்க சொல், நான் பேசுற பதில் சொல்ல சொல். இந்த நீங்க எல்லாம் ஓட்டு போட்டு இந்த தொகுதிக்கு என்ன பண்ணிருக்கிறேன்னு நான் சொல்றேன். நம்ம சொல்லுது மெடிக்கல் காலேஜ் கொண்டாந்துதான். எப்படி மெடிக்கல் காலேஜ் கொண்டாந்துதான்? யாரு கொண்டாந்த மெடிக்கல் காலேஜ்? எவன் பெத்த பிள்ளைக்கு யார் பேர் வைக்கிறது? ரிங் ரோடு கொண்டாந்துருக்கான். எங்க வந்திருக்குன்னு தெரியல. ரிங் ரோடு, ரிங் ரோடு எங்க டெல்லியில் இருக்கிற ரிங் ரோட பார்த்துட்டு சொல்ல மாட்டேங்குது. தகவல் டெல்லியில் இருக்கிற ரிங் ரோட பார்த்துட்டு சொல்ல மாட்டேங்குது. முன்ன இடத்துக்கெல்லாம் பஸ் விட்டேன். புரியுதா? சொன்னதை பூரா செஞ்சு கொடுத்தான். பிரம்மாண்டமான மெடிக்கல் காலேஜ் கட்டி கொடுத்தார் எடப்பாடியார். நானூத்தி ஐம்பது கோடியில கதவனை கட்டிக்கிட்டு இருக்கிற காவேரியில குறுக்க முன்னூத்தி அறுபது கோடியில அரவக்குறிச்சிக்கு பள்ளி இது கொடுத்தோம், குடிநீர் திட்டம் கொடுத்தோம், மெடிக்கல் அது ஆர்ட்ஸ் காலேஜ் கொண்டாந்து கொடுத்தோம். எல்லாமே போச்சுங்க. மூணு வருஷத்துல இந்த திமுக ஆட்சியில என்ன செஞ்சாங்க? பொய் பேசுறதுக்கு ஒரு அளவு உண்டு. பேசுறதுன்னு ஆகி போச்சு முடிவு. என்ன வேணாலும் பேசலாம்னு பேசுறாங்க. கருணாநிதி ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்து கொடுக்குறோம்னு சொன்ன மாதிரி தான் எல்லா வாக்குறுதியும் இருக்கு. நம்ம அதுக்கெல்லாம் வேற வழி என்ன செஞ்சாரு சொல்லுவாங்க. திமுக ஆட்சியில செஞ்சதே ஒண்ணும் கிடையாது. பொய்யை மட்டுமே முதலீடாக இருக்க செய்ய சொல்லி ஓட்டு கேட்கறாங்க. அம்மா ஆட்சி வரணும், மீண்டும் எல்லா திட்டங்களும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே முத்திரையிட்டு வெற்றி பெற செய்யுங்கள். இதே மாதிரி முதல் பெட்டியில மூணாவது பட்டன், முதல் பெட்டியில மூணாவது பட்டன் பாத்துக்குங்க. அதனால ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கம்மா, சிந்திச்சு ஓட்டு போடுங்க. பொய்ய சொல்றான், பேசுறது பூரா பொய் தான்.